Actor Saravanan அவர்கள் ரீசெண்டாக ப்ரெஸ்ஸை மீட் பண்ணப்போ thalapathy and tvk குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு, தம்பி விஜய் ஜெயிக்கணும் அதான் நான் ஆசைப்படுறேன். ஏன்னா இப்போ வரைக்கும் எல்லாமே எஃபோர்ட் போட்டு நல்லா பண்ணிட்டு இருக்காரு. அதாவது பவர்ல இல்லாதப்போ அவரால் என்னெல்லாம் நல்லது பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு மேக்சிமம். ஸோ அவர் ஜெயிச்சு அதுக்கப்புறம் வேணா அவர் பண்றதை பார்த்துட்டு அவர் மேலே விமர்சனங்கள் வைக்கலாம். இப்போதைக்கு நல்லா தான் பண்றாரு, ஜெயிக்கட்டும், நான் வாழ்த்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு tvk குறித்து பயங்கர பாசிட்டிவா பேசியிருக்காரு. ஸோ இவர்கிட்ட இருந்து இந்த ஒரு பதில் ஆச்சரியமா தான் இருக்கு. ஏன்னா டிஎம்கே மேல இருக்கிற பயத்தால டிவிகேவுக்கு பெருசா தமிழ் சினிமால இருந்து யாரும் சப்போர்ட்லாம் பண்ணல ஓப்பனா. அதுலயும் சில பேர் டிவிகேவுக்கு எதிராக தான் பேசிட்டு இருக்காங்க. பட் ஆனா தளபதிக்கும் saravanan அவர்களுக்கும் நேம் சம்பந்தமா ஒரு இஷ்யூவே இருந்துச்சு. அதாவது இளைய தளபதின்றது saravanan அவர்களுக்கு தான் முதல்ல போட்டது. ஸோ அதுக்கப்புறம் thalapathy படங்கள்ல அதை யூஸ் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி saravanan அவர்களே எஸ்ஏசி அவர்களை நேராக சந்திச்சுலாம் கேட்டாரு. அண்ட் எஸ்ஏசி அவர்களுமே நியாயமா நீங்க நெக்ஸ்ட் படம் பண்ணீங்கன்னா அந்த நேமை யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அதுக்கப்புறம் இவருக்கு பட வாய்ப்பு கிடைக்காததால அதை போடவே முடியல அப்படின்ற மாதிரி saravanan அவர்களே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு. ஸோ இளைய தளபதின்றது ஒரு பிராண்டா மாறினதுக்கு அப்புறம் கண்டிப்பா saravanan அவர்களுக்கு ஒரு வருத்தம் இருந்திருக்கும். ஸோ அதெல்லாம் மறந்துட்டு tvk குறித்து ஓப்பனா பாசிட்டிவா பேசியிருக்காரு. அண்ட் ஆக்டர் saravanan அவர்களும் ஒரு செம்மையான டேலண்ட் தான். அந்த காலத்துல ஹீரோவாகவும் கலக்கியிருக்காரு. அதுக்கப்புறம் நந்தா பருத்தி வீரன்னு சொல்லிட்டு கேரக்டர் ரோல்ஸ்லயும் பயங்கரமா பண்ணியிருக்காரு. ரீசெண்டா காரின்ற படத்துல கூட இவரோட பர்ஃபார்மன்ஸ் செம்மையா இருந்துச்சு. ஸோ இன்னும் தமிழ் சினிமா இவரை நல்லா யூஸ் பண்ணலாம், பண்றாங்களான்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.